ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பொங்கல்லாம் நல்லா கொண்டாடியாச்சா? நாங்களும் செம்மையாக சந்தோஷமாக சூப்பராக கொண்டாடியாச்சு. இப்போது பொங்கல் ஹாலிடேக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். நான் எங்கள் ஊருக்கு தான் வந்திருந்தோம். எங்கள் ஊர் வந்து திருக்குறுங்குடி களக்காடு பக்கம். அங்கே தான் சரி பிள்ளைங்கள்லாம் ரொம்ப ஆசைப்பட்டுச்சு குளிக்க எங்கேயாவது போகலாம் போகலான்னு சொன்னாங்கன்ட்டு ஒரு பிளேஸ்க்கு கிளம்புனோம். திருக்குறுங்குடி குளத்தை தாண்டி வந்தோன்னா திருமலை நம்பி கோயிலுக்கு போகிற வழியில் பரப்பாறுன்னு ஒரு இடம் இருக்குது. அதில் வந்து ஒரு கருங்காவுடையார் சாஸ்தான்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்குள்ளே தான் போகலாம். ஆனால் அது உள்ளே போகும்போதே நிறைய குளிக்கிற இடம் அங்கங்கே அங்கங்கே இருக்குது. எல்லாருமே நிறைய குளிச்சுட்டு தான் இருந்தாங்க. நாங்கள் எப்போதுமே போகிற இடம் தான், புதுசாலாம் இல்லை. நாங்கள் எப்போவும் வந்தால் இங்கே தான் போவோம். ஆனால் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பிளேஸில் குளிப்போம். அதுலேயே நிறைய பிளேஸ் இருக்குது. பார்க்கும்போதே தெரியும் இடம் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு. தண்ணியை பாருங்கள், அவ்வளோ கிளியராக இருக்குது. மீன்லாம் போகிறது அவ்வளோ அழகாக தெரிஞ்சிச்சு. பிள்ளைங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது சுற்றி ஒரே மலை, வயல் இதுதான் இருக்குது. மேலே வந்து திருமலை நம்பி கோயில் இருக்குது. அங்கேருந்து தான் நம்மளுக்கு இந்த தண்ணிலாம் வருது. அங்கேருந்து நிறைய இடத்துக்கு அப்படியே வருது. குளத்துக்கு, அதுலேருந்து குட்டி குட்டி வாய்க்கால் அதெல்லாம் இருக்குது. அதுக்கு எல்லாமே அந்த நம்பி கோயிலேருந்து தான் வருது. ஒரு தடவை நம்பி கோயிலுக்கு போயும் நான் வீடியோ அனுப்புகிறேன். தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாஸ்தா கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதான் கருங்காவுடையார் சாஸ்தா கோவில். இதை சுற்றி தான் நம்மளுக்கு எல்லா குளிக்கிற இடமும் இருக்குது. தண்ணி அவ்வளோ சூப்பராக இருந்தது, சில்லுன்னு இருந்துச்சு. இது பக்கத்தில் தான் நாங்கள் எப்போதுமே குளிப்போம். இன்றைக்கி வந்து யாரோ குளிச்சிட்ருக்காங்க, அதனால் நம்ம வேறு இடம் பார்க்கலாம் அப்படின்ட்டு வேறு இடத்துக்கு போகிறோம். அதனால கோவிலுக்கு பின்னாடி ஒரு இடம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் அங்கே போய் குளிக்கலாம் அப்படின்ட்டு கிளம்புனோம். இங்கே இந்த கோயிலில் இந்த ஆலமரம் பாருங்கள், எவ்வளோ விழுது விட்டுருக்குன்னு பாருங்கள். லீவுன்னு விட்டாச்சுனாலே இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி போனால் தான் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. பசங்கக்கிட்ட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லும்போது நாங்கள் அங்கே போனோம், எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு போனோம், அப்படி இருந்தது இப்படி இருந்ததுன்னு சொன்னால் தான் அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம அப்படியே நடந்து போய் நம்ம போகிற பிளேஸ்க்கும் வந்துட்டோம். வந்தாச்சு. இடம் வந்து சூப்பராக இருந்தது. மீன் வந்து அப்படியே அவ்வளோ இது ஓடிச்சு. நாங்கள் இறங்குனோன்னா எல்லாம் கலைஞ்சி ஓடிச்சு. அப்புறமேல் நாங்கள் கொஞ்சம் உட்காந்தோன்னே எங்கள் காலெல்லாம் வந்து கடிக்கிற மாதிரி இருந்தது. நாங்களும் கொஞ்சம் நேரம் அதை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக உட்காந்துட்டோம் அதுலேயே. இந்த டைம் வந்து 2-3 அக்கா ஒரு தங்கச்சிலாம் மிஸ் ஆகிட்டாங்க. இல்லைன்னா நாங்கள் ஒரு பெரிய கூட்டமாக தான் போவோம் குளிக்கிறதுக்கெலாம். இந்த தடவை நாங்கள் கம்மியாக 2-3 பேர் தான் வந்திருந்தோம். தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, அப்படியே மின்னுது வெயிலில். பசங்களுக்கு ஜாலியை பாருங்கள்.
இந்த மாதிரி ஒரு ட்ரிப் வரலனாலும் லீவு என்ஜாய் பண்ண முடியாது. ஊருக்கு கிளம்பணும் ஈவினிங் ஆனாலும் சரி மத்தியானம் கொஞ்ச நேரம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு எல்லாருமே வந்துட்டோம். தண்ணி பார்க்க பார்க்க ஆசையாக இருந்தது. அவ்வளோ சில்னஸ் அதில். பாருங்கள், மீன் கடிக்கட்டும்ன்ட்டு உட்காந்துட்டேன் நானும் சேர்ந்து பசங்க கூட சேர்ந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு அப்புறம் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு ஆட்டோவில் தான் போனோம். நான் போகும்போது வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன் இந்த எங்கள் ஊர் பெரிய குளத்தை. ஆனால் வரும்போது தான் எடுத்தேன். பாருங்கள், ரொம்ப பெரிய குளம், தண்ணி ஃபுல்லாக கிடக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கும்போது. அவ்வளோ பெரிய குளம் எங்களது. நம்ம குளிக்க போனோம்ல, அங்கே தான் அந்த சைட்லேருந்து தான் அந்த தண்ணி ஃபுல்லாக வருது. எல்லாமே நம்ம மழையில் மழை பெஞ்சி வர தண்ணி தான். ஒரு தடவை கண்டிப்பாக நான் நம்பி கோயிலுக்கு போய் வீடியோ எடுத்து கண்டிப்பாக அனுப்புகிறேன். அதுவும் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த பிளேஸ்க்கும் வாங்க, நம்ம நம்பி கோயிலுக்கும் வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பொங்கல் ஹாலிடேக்கு எங்கே போனீங்க, எப்படி என்ஜாய் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.